Hey my families, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை தான் பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு எல்லாருக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அந்த வீடியோ தான் நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். அதில் வந்து பேசியிருக்கிற வார்த்தைங்கெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது வந்து நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்கல்ல, அரிக்கு வந்து நல்லா சாப்பாடு சமைச்சு கொடு கொடுன்றீங்கல்ல, அன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ தான். அரிக்கு வந்து நான் மிச்சர் பிஸ்கெட் கொடுத்தனுச்சேன்னு சொன்ன அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோ இருந்தது, அதனால் தொடர்ந்து அதை அப்லோட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். என்னென்ன ஐட்டங்கள்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அரிமேலே நிறைய பேர் அக்கறை வச்சு சொல்கிறது அனைத்த நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என் குழந்தைய நான் மட்டும்தான் பார்த்துக்க முடியும். நான் மட்டும்தான் எனக்கு நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, உடம்பு முடிஞ்சாலும் முடியலனாலும், நான் எந்த கண்டிஷனில் இருந்தாலும் காலையில் அரிக்கு ஸ்கூலுக்கு என்ன தேவையோ அதை நான் மட்டும்தான் செஞ்சு கொடுத்தன முடியும். வேறு யாருக்கும் செஞ்சு கொடுத்தன முடியாது. ஏன்னா இங்கே வந்து ஸ்கூல் டைமிங் வந்து கம்மி. பசங்க போய் அங்கே படிக்கிறதே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான். அப்போ இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து காலையில் சாப்பிட்டு போகிறது சப்பாத்தி. அது மட்டும் இல்லாமல் வந்து அங்கே ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறது சப்பாத்தி தான் கொடுத்து அனுப்புவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை. ஒரு நாளைக்கு ரவை உப்புமா, சேமியா உப்புமா, ஏன்னா அவனுக்கு எது எது பிடிக்கும் சாப்பாட்டை தவிர மீதி எல்லாம் கொடுத்து அனுப்புவேன். ஏன்னா எல்லா பசங்களும் அங்கே உட்காந்து சப்பாத்தி சாப்பிடுங்க. இவன் மட்டும் சாப்பாடு எடுத்துகிட்டு போனான்னா எல்லா பசங்களும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இந்த சேமியா உப்புமா, அவல் உப்புமா, அதுக்கப்புறம் இந்த மாதிரி உப்புமா ஐட்டம், அதுக்கப்புறம் வந்து இட்லி தோசை இதெல்லாம் எடுத்துகிட்டு போனாலுமே ஸ்கூலில் அவங்க மிஸ் எல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் உனக்கு யார் செஞ்சு கொடுத்து அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்கிட்ட இருந்த வரைக்கும் நான் என் பிள்ளைக்கு எல்லாமே நல்லபடியாக தான் நான் செஞ்சு கொடுத்து அனுப்புகிறேன். நான் இல்லாத பட்ஜெட்டில் தான் அன்றைக்கி நான் வந்து பிஸ்கெட்டும் மிச்சரும் கொடுத்து அனுப்பிச்சேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே நிறைய பேர் வந்து பிஸ்கெட்டு மிச்சரு எல்லாமே தான் கொடுத்து அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ வந்து வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி அதை தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு கொடுக்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு நாளும் என் குழந்தைக்கு நான் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததில்ல. ஆனால் அது உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு இங்கே இருக்கவங்க சொல்லுவாங்க. ஆனால் நான் இது வரைக்கும் ஒரு நாளும் என் குழந்தைக்கு அப்படி செஞ்சு கொடுத்ததில்ல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் நான் வந்து என் குழந்தைய நல்லா தான் பார்த்துக்கிறேன். ஆனாலும் நீங்கள் சொன்ன அனைத்து பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அரிமேல அக்கறை வச்சு சொல்லியிருக்கீங்க, நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? என்னடா இது மூட்டை பின்னாடி வண்டி இப்படி உட்காந்துருக்கனே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப நாள் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் கழித்து வீட்டுக்கு வந்து இப்போ ஸ்டோர் ஜாமான் வாங்கியிருக்கேன் நான். அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப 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 ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு இந்த மூணு மாதம். அது மட்டும் இல்லாமல் மாமா போய் இந்த ஒன்றரை மாதம் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டேன். இன்றைக்குமே அரிக்கு நான் ஸ்கூலுக்கு வந்து வெறும் மிச்சரு
மிச்சர் பிஸ்கட்
மிச்சர் பிஸ்கெட்டு தான் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அரி இந்த பக்கம் வந்து உட்காந்து கொடியா, அதை வச்சுட்டே வா, வச்சுட்டே வா, நான் காமிக்கிறேன், நீ வா.
இரு இரு தரேன்.
சாரிங்க, இப்படி உட்காந்து நான் எப்படி ஒன்று ஒன்றா எடுத்துக்காட்டுவேன்? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, எழுந்துரு, பின்னாடி வா, இங்கே வா.
ஆ இங்க. எனக்கு தெரியாது.
தெரியும் பாரு, இப்போதான் கிளியராக தெரியுவ பத்தியா? இப்போ வந்து நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம்.
நான் காட்டுறேன்.
வெயிட் பண்ணு, என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாங்க.
அதோட மேகி
இதை வந்து வாங்குறதுக்கு மாமா வந்து வெளியே தான் காசு வாங்கி கொடுத்தாங்க. வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் பேசிக்கிட்டு தானே இருக்கேன் சாமி.
பிஸ்கட்
வெளியே வந்து கஷ்டப்பட்டு காசு ஒருத்தவங்க கிட்ட வாங்கி எனக்கு காசு போட்டு விட்டாங்க. அதில் தான் நான் வந்து தம்பிக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையான ஸ்டோர் ஜாமான் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். இது எப்படியும் எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு ஓடும், வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கியிருக்கேங்க அரிக்கு. ஏன்னா பிஸ்கெட் அதிகம் எனக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக, தம்பி சாப்பிடுவான்றதுக்காக ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட்டு, ஒரு பிஸ் ஒரு மேகி பெரிய மேகி பாக்கெட் வாங்கியிருக்கேன். இது எப்படியும் எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும் இந்த மேகி, அதனால் இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது எல்லாமே வாங்கியிருக்கிறது எல்லாமே ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு தகுந்த மாதிரியான ஸ்டோர் ஜாமான் வாங்கியிருக்கேன். காஞ்ச மிளகா நூறு கிராம் வாங்கியிருக்கேன்.
என்னது?
எண்ணெய் வந்து இந்த வாட்டி ரெண்டு லிட்ரு தாங்க நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு இது எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட நானும் அரி மட்டும்தானே, எனக்கு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு வரும் இந்த இந்த இதுவு. அதுக்கப்புறம் வந்து சோப் பார்த்தீங்கன்னா நாலு சோப்பு வாங்கினேன்.
ஆ
இது நாலு சோப்பு வாங்கியிருக்கேன்.
தின்ட்ட
நீ அமைதியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாங்கியிருக்கேன். இது ஏன் ரெண்டு வாங்கினா எனக்கு இது ஒன்றரை மாதம் வரும், அதனால் இது ரெண்டு வாங்கியிருக்கேன் நான். அரிக்கு வந்து இந்த அப்பளம் வந்து இரநூத்தம்பது கிராம் வாங்கியிருக்கேன்.
ஆட்டு அப்புறம்
அதுக்கப்புறம் சிறுபருப்பு வந்து கால் கிலோ வாங்கியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி அம்மா எனக்கு வந்து மாமா வரும்போது தீபாவளிக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பு இருக்கிறதுனால அது மட்டும் கம்மியாக வாங்கியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு கடலைங்க,
ம்
அரிக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த உப்பு கடலை வாங்கினேன். இது வந்து நாற்பது ரூபாய் இந்த பாக்கெட்டு. துணி பவுட்ருங்க அரை கிலோ வாங்கினேன். இது வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும். அரி அமைதியாரு. இது வந்து எனக்கு ஒரு மாதத்துக்கு வரும், அதனால் அரை கிலோ வாங்கியிருக்கேன். பிரியாணி அரிசி வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேங்க. ஏன்னா என்றைக்காவது எமர்ஜென்சிக்கு ஸ்கூலுக்கு அவன் சாப்பாடு கேட்குற அன்றைக்கி வந்து நம்ம வந்து பிரிஞ்சி மாதிரியோ இல்லை தக்காளி சாதம் மாதிரியோ தாளித்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு இந்த அரிசி வந்து அரை கிலோ வாங்கினேங்க. பட்டை வாங்கினேங்க, எனக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு வத்தட்டி ஒன்று வாங்கினேங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்ப டயட் ஸ்டார்ட் பண்ணுன்றதுக்காக ப இது வந்து பச்சை பயிறு வந்து அரை கிலோங்க. அதுக்கப்புறம் இங்கே எனக்கு வந்து கடுகு எண்ணெய் அதிகமாக யூஸ் ஆகும். மாதத்துக்கு எப்படியும் ரெண்டு தேவைப்படும். நான் வந்து அரை லிட்ரு தான் வாங்கிக்கிட்டு வந்தேன். இப்போதைக்கு போதும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய்.
ஜீரகம் மட்டுப்பூ.
இந்த மேகி வந்து அந்த மேகி வாங்கினதுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்கங்க இது. அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கர் வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து கால் கிலோ வாங்கியிருக்கேன் பச்சை பயிறு. ஐயோ, இது அண்ணி வாங்கினாங்க, இது என்னுடைய இதுவில் வந்துடுச்சு, அண்ணிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஒரு அப்பளம் வாங்கியிருக்கேங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாகவே ஃபேஸ் வாஷ் இல்லாமல் சோப்பு மட்டும்தான் போட்டு கழுவிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி நான் வந்து இந்த ஒரு ஃபேஸ் வாஷ் வாங்கினேங்க. அதுக்கப்புறம் அரை கிலோ பாஸ்தா வாங்கியிருக்கேங்க அரி. இது எப்படியும் ஒரு மாதத்துக்கு வரும். இப்போ வாங்கியிருக்கிறது முக்கால்வாசி பொருள் அரிக்காக தேவையான பொருள் தான் வந்து நான் வாங்கியிருக்கேன். ரவை வந்து லூஸில் தாங்க இந்த வாட்டி வாங்கினேன், பாக்கெட் ரவை வாங்கலை. இதை வந்து வறுத்து நம்ம வச்சுட்டோன்னா பூச்சி பிடிக்காது. அதனால் இதை வறுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து ஆற வச்சு எங்கே கொட்டுது இல்லை ஃப்ரிட்ஜில் போட்டு இதை வச்சுக்கலாம்.
அம்மா கொட்டுருமா. இங்க என்னது?
டிஃபனுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேங்க. சேமியா வந்து ரெண்டு பாக்கெட்டு வாங்கினாங்க.
என்ன உப்புமா?
கடலை பருப்புங்க, இது கடலை பருப்பு வந்து அரை கிலோ வாங்கினாங்க.
போ புதுசுண்டாங்க.
அஞ்சு கிலோ கோதுமை மாவுங்க வாங்கினேன். அதுக்கப்புறம் சேமியா ரெண்டு வாங்கினேன்னா இந்த சாப்பாட்டு அரிசி வந்து இதுவும் அதே மாதிரி தான் வாங்கியிருக்கேன் நான்.
உப்பு உப்பு.
இது வந்து பார்த்திங்கன்னா எமர்ஜென்சிக்கு சாப்பாடு வந்து தக்காளி சாதம் இல்லை ஏதோ ஒன்று சாப்பாடு செய்யணும்னா இந்த அரிசி தேவைன்னு சொல்லிட்டு இது ஒரு ஒரு கிலோ நம்ம ஊர் அரிசி வாங்கியிருக்கேங்க. உப்பு வந்து ரெண்டு பாக்கெட்டு சால்ட் உப்பு வாங்கியிருக்கேங்க.
அவு
அவ்வளோதாங்க, இந்த கவரும் காலி ஆயிடுச்சுங்க.
எங்கட
அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நாள் ஆசைங்க அரிக்கு வந்து சாஸ் வாங்கணும் அப்படின்றது கேட்டுகிட்டே இருப்பான். ஏன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு சீனி பரோட்டா வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்ல, அந்த மாதிரி டைமில் வந்து இந்த இந்த சாஸ் தேவை அப்படின்றதுக்காக அரிக்காக நான் வாங்கினேன்.
சாஸ் டொமா சாஸ்.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த பாட்டில் தேவை, அதனால நானும் வந்து இதை வாங்கிட்டேன்.
அம்மா தாமா
அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
குறப்பு.
ரெண்டு கிலோ தக்காளி வாங்கினேன், ஒரு கிலோ தக்காளி வாங்கினேன். ஐயோ கொட்டிக்கிச்சு. கோவக்காய். அதுக்கப்புறம் இது வந்து இருபது ரூபாங்க. இது வந்து அதை அழுத்தி விடுப்பா. இது வந்து இருபது ரூபாங்க, இருபது ரூபா இந்த ஒரு காய். இது ஒன்று வாங்கினாங்க. அவ்வளோதாங்க, மற்றபடி வேறு எதுவும் வாங்கலை. அதுக்கப்புறம் வந்து அரிக்காக வந்து மீன் வந்து வாங்கினேங்க. அந்த மீன் வந்து கிலோவே வந்து ஆறுநூறுபா. நீங்கள் நினச்சிக்கலாம், என்னம்மா நீ கிலோ ஆறுநூறுவா கொடுத்து மீன் வாங்குறீங்களா அப்படின்ட்டு. இல்லைங்க, அந்த மீன் வந்து அரிக்காக வந்து அரை கிலோ முந்நூறுரூவா கொடுத்து அரை கிலோ வாங்கிக்கிட்டு வந்தேன். ஏன்னா ஒரு போன வாரத்தில் வந்து மீன் வாங்கி நான் செஞ்சு சாப்பிட்றத வீடியோ போட்டோம். பட் அவன் சாப்பிடவே இல்லை. இன்னொரு விஷயம், மு நிறைய முள் இருக்குதுன்றதுக்காக அவன் சாப்பிடவே இல்லை.
கொண்டாச்சி சட்டை கூப்பிடு.
இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த குழந்தைய நல்லா இருக்க குழந்தைய ஏன் இந்த மாதிரி நல்லா இல்லை, அதை சாப்பிட மாட்டான் இதை சாப்பிட மாட்டான். நான் வந்து சொன்னது என்னென்னா, டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னு தான் சொன்னனே தவிர, அவனுக்கு டெய்லி முட்டை கொடுக்க சொன்னதுக்கு டாக்டர் வந்து முட்டைலாம் அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் நான் வந்து அந்த அளவுக்கு கொடுக்காம இருக்கேன்னு சொல்கிறேன். மற்றபடி நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். டாக்டர் பேச்சை கேட்காம நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். செய்யும் போதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதனால் இந்த அளவுக்கு தாங்க நான் இந்த மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு தேவையானது எல்லாமே வாங்கியிருக்கேன். இதில் வந்து என்னென்னா, அரியோடைய திங்ஸுங்க மட்டும் எனக்கு ஒரு மாதத்துக்கு தாங்க வரும். ஏன்னா மேகி, சேமியா, அதுக்கப்புறம் இந்த பாஸ்தா, ரவை, இது எல்லாமே ஒரு மாதத்துக்கு முப்பது நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு தேவையானதுங்க. இப்போ வந்து வாரத்தில் ஆறு நாளுமே ஸ்கூல் இருக்கிறதுனால வந்து ஆறு நாளுமே எதாவது செய்யணும். இவனுக்கு வந்து தினமுமே நம்ம வந்து சப்பாத்தியே கொடுத்தோன்னு வச்சுக்க, காலையிலேயும் சப்பாத்தி, காலைல எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போகிறதும் சப்பாத்தி, ஸ்கூலுக்கு போய் சாப்பிட்றதும் சப்பாத்தி, நைட்டுக்கும் சப்பாத்தி, மதியம் ஒரு வேளை மட்டும் சாப்பாடு கொடுத்துட்டு மூணு வேளையுமே நான் சப்பாத்தி கொடுத்தேன்னு வச்சுக்க அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் நான் வந்து பாஸ்தா, சேமியா, அவுள், பொரி இதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி ஒன் பை ஒன்னாக உப்புமா உப்புமா ஐட்டம் தாங்க நான் கொடுக்குறேன். உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு அதிகம் தேவைப்படுறது இந்த மீல் மேக்கரு, சேமியா, ரவை இதெல்லாம் மட்டும்தான் எனக்கு அதிகமாக தேவைப்படுமே. ஏன்னா அவனுக்கு அதை தான் அதிகமாக நான் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புறது. அதனால் அதுதான் அதிகம் தேவைப்படும். இனி இவ்வளோ தாங்க நான் இதெல்லாம் வாங்கின பொருள். சரி, ஓகே, பார்த்துருக்கீங்களா எவ்வளோ பொருள் வாங்கியிருக்கேன்ட்டு. இந்த பொருள் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்னா சொல்கிறதுக்கு என்னென்னா, இப்போ நான் உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்கேன், சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறேன் உங்ககிட்ட அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உண்மையாக இந்த துணி பவுட்ரு கூட இல்லாமல் இருந்தேன், பாத்திரம் கழுவு சோப்பு கூட இல்லாமல் வெறும் சாம்பலை வச்சு நான் பாத்திரம் தேய்ச்சேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாளாகவே வெறும் துணி பவுட்ரு இல்லாமலே இந்த நான் கட்டியிருக்க இந்த துணிங்கெல்லாம் வந்து அலசி அலசி அப்படி அப்படியே போட்டு இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப வெறுத்துட்டேன் நான். என்ன நேற்று பூஜை டைம் கூட ரொம்ப வெறுத்து தான் நான் என்ன பண்ணேன்னா, அதுக்கப்புறம் இதெல்லாமே அவங்க காசு போட்டு விட்டதுக்கப்புறம் இதெல்லாமே போயிட்டு இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க.
Love you.
ஓகே, பாய்ங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. யாருக்கெல்லாம் இந்த உப்புக்கல்லை பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா?
எனக்கு பிடிக்கும். பார்த்தா யாரு பிடிக்கும்?
தப்பு, சாப்பாடு கம்மி பண்ணு சாமி, சாப்பாடு கம்மி பண்ணு.
எப்படி எப்படி?
ஆ இப்படி இப்படி ஆ ஃபுல்லாகவே பண்ணிடு.
ஆ
ம் ஆ அவ்வளோதான் வீடு. சாப்பாடு கொதிக்கும். இதெல்லாம் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் யாருக்கு பிடிக்கும்?
வந்துட்டு இன்னும் ஸ்கூல் யூனிஃபார்மை கூட கழட்டலைங்க. இதுக்கப்புறம் தான் சரி எல்லாம் பார்க்கணும். ஓகேங்க, நான் எடுத்து வைக்கிறேன். பாய் பாய் பாய்.